நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன நடந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்றேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, எக்ஸாக்டா சொல்லணும்னா ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல எப்படி பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஷோ நடக்குதோ அதே மாதிரி ஹிந்திலையும் பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஷோ நடக்கும். அந்த பிக் பாஸ்ல வந்து சீசன் ஃபைவ்ல வந்து ஒரு பொண்ணை வந்து பாதி சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வைல்டு கார்டு கண்டஸ்டன்டா உள்ளுக்குள்ள இறக்குறாங்க. அந்த பொண்ணோட பேர் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சன்னி லியோன். அந்த பொண்ணு கிட்ட வந்து நீ என்ன வேலை பாக்குற, யார் நீ அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்கவங்க எல்லாம் கேக்குறப்போ அந்த பொண்ணு சொல்றா, நான் அமெரிக்கால வந்து ஒரு ஆக்ட்ரஸா இருக்கேன், நான் வந்து ஒரு மாடல் அப்படின்னு மட்டும் சொல்லி விட்டுறாங்க. இதை சொன்னதுக்கு அப்புறம் அந்த கிட்ட இருக்கிற பசங்க நிறைய பேர் வந்து அந்த பொண்ணு கிட்ட ஃபிளர்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அங்க பிக் பாஸ் ஹிந்தியில பாத்துட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த கிட்ட பயங்கர ஃபேன் ஆகுறாங்க அந்த பொண்ணுக்கு. Because அந்த பொண்ணு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கா அப்படிங்கறதுனாலையும் அந்த பொண்ணு வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த கூட்டத்துல வந்து அந்த பொண்ணு ரொம்ப டீசென்டா பிஹேவ் பண்றா. நிறைய பேர்கிட்ட வந்து ரொம்ப ஒரு ஒரு யதார்த்தமான இது, எந்த போ எந்த போட்டி எந்த ஒரு வஞ்சகமும் இல்லாம ரொம்ப நீட்டா இருக்காங்கிறதுக்காக அந்த பொண்ணு மேல வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸே உருவாகுது. இப்படி போயிட்டே இருக்கிறப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அங்க இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து ஒரு நியூஸ் லீக் ஆகுது. அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தேன்னு கேட்டதுக்கு வந்து நான் ஒரு மாடல், நான் வந்து ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொன்னாங்கல்ல, பட் அது எந்த இண்டஸ்ட்ரின்னு சொல்லல. அந்த இண்டஸ்ட்ரி வந்து porn industry. And Sunny Leone அப்படிங்கிறவங்க வந்து கடந்த பத்து வருஷமா அமெரிக்கால இருக்கிற ஒரு பான் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற ஒரு இது வந்து அந்த பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள வந்து ஒரு சின்ன நியூஸா லீக் ஆகுது. இந்த ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு அவங்கள வந்து சில பேர் ஓரமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, சில பேர் வந்து ஓரம் கட்டி பேச ஆரம்பிக்கிறாங்க, நீ இந்த தொழில் பார்த்துட்டு இருந்தவ தானே அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து அந்த பிக் பாஸ் ஷோ நடத்திட்டு இருந்த சஞ்சய் டட் இருந்துகிட்டு, அப்போ சஞ்சய் டட் நடத்திட்டு இருந்தாரு. சோ அவர் வந்து அந்த எல்லாரையும் உட்கார வச்சு பேசுறப்ப அவர் வந்து சன்னி லியோனை பார்த்து கேக்குறாரு, உன்னோட ப்ரொஃபஷன் தான் என்ன, ஏன் எல்லாருமே வந்து அரசல் புரசலா பேசுறாங்கன்னு நினைக்கிறேன், நீ ஏன் அதை ஏன் ஓப்பனா சொல்ல மாட்டேங்கிற, நீ வந்து உண்மையிலேயே ஒரு ஆக்ட்ரஸ் தானே, இல்ல வேற ஏதாவது இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றியா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஆதங்கத்துல உடனே அந்த பொண்ணு வாயை திறந்து பேசுறா, நான் வந்து ஒரு பான் ஆக்ட்ரஸ், இதுக்கு முன்னாடி பத்து வருஷமா நான் பான் ஆக்ட்ரஸா தான் இருந்தேன், என்னை யாரும் பிளாக்மெயில் பண்ணி அந்த தொழிலுக்குள்ள தள்ளல, நான் எந்த ஒரு சோக கதையும் அதனால சொல்ல போறது இல்ல, நான் யாரா இருந்தேனோ அதுல ரொம்ப ப்ரௌடா இருக்கேன், அண்ட் இதுதான் நான், இதனால நீங்க யாரையாவது என்கிட்ட பேசாம போனீங்கன்னா எனக்கு அது கூட பெரிய கவலை இல்ல, ஆனா இதான் நான், நான் என்னோட ஐடென்டிட்டியை இழக்க விரும்பல, நான் பான் ஆக்ட்ரஸா இருந்தேன், நான் அதை ரெக்ரெட் பண்ணல, இப்போ நான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேனே தவிர ஆனா அதுதான் என் பாஸ்ட், அதை நான் மறக்க விரும்பல அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஓப்பனா இந்தியன் மீடியால, அதுவும் பிக் பாஸ் மாதிரி ஒரு ஷோல வந்து நான் ஒரு பான் ஆக்ட்ரஸ்னு சொல்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை சொன்னாங்க. அதை சொல்லி முடிச்ச உடனே அடுத்த மூணு நாட்களுக்கு வந்து இந்தியாலே மோஸ்ட் சர்ச்டு செலிபிரிட்டி அப்படிங்கிற லிஸ்ட்ல கூகுள்ல வந்து அதிகமா சர்ச்டு செலிபிரிட்டி லிஸ்ட்ல வந்து சன்னி லியோன் அப்படிங்கிற ஒரு பேர் போகுது. அது வரைக்கும் இன்காக்னிட்டோ மோட்ல மட்டும் இருந்த சன்னி லியோன் இருந்துகிட்டு யூடியூப்ல என்டர் ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே ஒரு பான் ஆக்ட்ரஸ் இந்தியன் மீடியாலே அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்தியால நார்த் இந்தியால இருக்கிற இந்த கலாச்சாரத்தை காப்பவர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, சன்னி லியோன் மாதிரி ஒரு ஆக்ட்ரஸ் எல்லாம் வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்றாங்க. அந்த டிவி மேல கேஸ் ஃபைல் பண்றாங்க, பிக் பாஸ் மேல கேஸ் ஃபைல் பண்றாங்க, இந்தியாவோட கலாச்சாரத்தை இந்த மாதிரி பெண்கள் சீரழிக்கிறாங்கன்னு சொல்லி கேஸ் போடுறாங்க.
நார்த் இந்தியால வந்து ஒன்னு ரெண்டு இடத்துல மட்டும் இல்ல, பரவலா நிறைய இடங்கள்ல நடத்தப்படுது. இதை நடத்திட்டு இருக்கிற ஹெட் குவார்டர்ஸ் முன்னாடி வந்து ப்ரொடெஸ்ட் நடத்தப்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கப்போ இந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சு சில நாட்கள்லயே அந்த பிக் பாஸ் ஷோல இருந்து சன்னி லியோன் அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து எவிக் பண்ணப்படுறாங்க. யாருமே ஓட்டு போடாம இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை எவிக் பண்றாங்க. அந்த பொண்ணை எவிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அந்த பொண்ணு கிட்ட இருந்த நிறைய இன்டர்வியூல அந்த பொண்ணு கிட்ட இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்டப்ப அந்த பொண்ணு சொன்னாங்க, இதே சொசைட்டி என்னை ஒரு நாள் அக்செப்ட் பண்ணும், அதுக்கு நான் வந்து என்ன செய்யணுமோ நான் அதை செஞ்சு காமிப்பேன். இன்னைக்கு யாரும் எனக்கு ஓட்டு போடாம இன்னைக்கு யார் இருந்துகிட்ட என்னை வெளியே அனுப்புனாங்களோ அது மாறும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்த சொல்றாங்க. சொல்லி முடிச்சு fast forward two thousand nineteen இன்னைக்கு சன்னி லியோன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து இந்தியாவோட ஒரு ஹவுஸ் ஹோல்ட் நேமாவே மாறிடுச்சு. எத்தனையோ ஆக்ட்ரஸ் புதுசு புதுசா யங்கரா வந்துட்டே இருந்தாலும் முப்பத்தேழு வயசான ஒரு ஆக்ட்ரஸ் தான் வந்து இன்னைக்குமே யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்ட்ரஸா இருந்துட்டு இருக்காங்க. சன்னி லியோன் அப்படிங்கிறவங்க வந்து கிரேட்டஸ்ட் மைக்ரேஷன் அப்படின்னு ஒண்ணு ஒரு காமெடியா ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது வந்து இன்காக்னிட்டோ மோட்ல இருந்து யூடியூப்க்கு இப்ப மாறின இந்த சன்னி லியோனோட இந்த ஸ்டோரியை தான் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். இப்படி ஒரு சம்பவம் நடந்து எப்படி இந்த டிரான்சிஷன் நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி சன்னி லியோன்னா யாரு, நம்ம எல்லாத்துக்குமே வந்து சன்னி லியோனோட இந்த கிளாமர் சைடு ஐட்டம் சாங் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். பட் இன்னைக்கு சன்னி லியோன் வந்து ஒரு ப்ராப்பர் ஆக்ட்ரஸ் அண்ட் அதை தாண்டி ஒரு இந்தியன் குழந்தைய, இந்தியால பிறந்த ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்கிற ஒரு அம்மா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சன்னி லியோனை பத்தி தெரியாது, கரெக்டா? அதெல்லாம் சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ அப்படிங்கறத நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். வெல், இது ஸ்டார்டிங் இல்ல, I think நிறையவே பேசி எவ்வளவு நிமிஷம் பேசியிருக்கேன்னு பாத்துட்டுறேன். ஓகே, இதுவே நாலு நிமிஷம் நான் பேசிட்டேன். எனிவே, அடுத்து இப்போ சன்னி லியோனோட ஒரிஜினல் பேர் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கரண்ஜீத் கவுர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கரண்ஜீத் கவுர் ஓஹ்ரா அப்படிங்கறத வந்து சன்னி லியோனோட உண்மையான பேர். ஸோ சன்னி லியோனோட பேரே வந்து ஒரு ஸ்டேஜ் நேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேஜ் ஸ்டேஜ் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னோட ஒரிஜினல் ஐடென்டிட்டி வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு புனை பெயரை யூஸ் பண்ணிப்பாங்க. இப்போ எப்படி ஆத்தர்ஸ்லாம் வந்து அவங்களுக்குன்னு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி பிறந்த சன்னி லியோன் வந்து ஒரு முப்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி கனடால பிறக்கிறாங்க. இவங்களோட அப்பா வந்து டிபெட்ல இருந்தும் இவங்களோட அம்மா வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருந்தும் இருந்தவங்க. பட் போய் செட்டில் ஆனது அங்க செட்டில் ஆயிருக்காங்க. இப்படி பிறக்கிற சன்னி லியோன் வந்து சின்ன வயசுல இருந்து ஒரு நார்மல் இந்தியன் அமெரிக்கன் ஒரு இந்தியன் கெனடியன் கிட் மாதிரி தான் வளர்ந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. இப்படி வளர்ந்துட்டு இருந்த சன்னி லியோனோட லேட்டர் பீரியட்ல வந்து அவங்க ஃபேமிலி வந்து அமெரிக்காவுக்கு மூவ் ஆறாங்க. இப்படி மூவ் ஆனதுக்கு அப்புறம் சன்னி லியோனோட ப்ரொஃபஷன் ஏதாவது இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கரண்ஜீத் கவுர் ஓஹ்ராவோட ப்ரொஃபஷன் என்னவா இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ்ல வந்து டாக்ஸ் வேலை பார்த்து டாக்ஸ் ஆபரேட்டரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நர்ஸா படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி அப்பா அம்மா வந்து குழந்தைங்களோட ஃபுல் செலவுல ஏத்துக்க மாட்டாங்க, கரெக்டா? பார்ட் டைமா வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுட்டு இருக்கணும். அந்த மாதிரி இவங்க நர்சிங் படிச்சுட்டு இருக்கிறப்போ சைட்லயே வந்து நிறைய வேலையை பாக்குறாங்க. இந்த மாதிரி டாக்ஸ் வேலை பாக்குறாங்க. பிளஸ் அவங்க பாக்குற இன்னொரு வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஜெர்மன் பேக்கரியில வந்து வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க அவங்களோட இன்கம்க்கு, பாக்கெட் மணிக்கு. இப்படி வேலை பார்த்துட்டு இருக்கிற சன்னி லியோனுக்கு வந்து அதுல இருந்து இந்தியால வந்து நம்ம வந்து பணத்தை பத்தி பேசினா தப்பா பார்ப்பாங்க. பட் அமெரிக்கால வந்து அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஏர்ன் பண்ணணும், அதை வந்து ஒரு லைஃப் ஸ்டைலா காமிச்சுக்கிறது, ஒரு பெட்டரா லைஃப்க்கு மூவ் ஆகுறது வந்து ஒரு கோலாவே நிறைய பேர் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த கல்ச்சர்ல வந்த சன்னி லியோனுக்கு வந்து எப்படியாவது இந்த மிடில் கிளாஸ்ல இருந்து எப்படியாவது பிரேக் அவுட் ஆகி மேல போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த சன்னி லியோனுக்கு வந்து பத்தொன்பது வயசுல ஒரு ஆஃபர் வருது. அது வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே ரொம்ப அமெரிக்கால என்னதான் வாழ்ந்துட்டு இருந்தாலும் ரொம்பவே ஆர்த்தடாக்ஸான ஒரு சிக் ஃபேமிலியில பிறந்த இந்த சன்னி லியோனுக்கு ரொம்பவே இந்த இந்தியன் இந்தியன் மைண்ட் செட் இருக்கிற ஒரு ஃபேமிலிக்கு வந்து சன்னி லியோனுக்கு வந்து ஒரு ஆஃபர் வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மேகசின்ல வந்து போட்டோவுக்கு வந்து மாடலா வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பா அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டதுக்கு அப்புறம் ரொம்பவே கஷ்டப்பட்டு சண்டை போட்டு சன்னி லியோன் இதுக்கு போறாங்க. இதுல அவங்க மாடலாகி ரொம்பவே ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்து வர ஆஃபர் தான் வந்து பான் இண்டஸ்ட்ரி. இதுலயும் வந்து உடனே இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கலாங்க ஒரு காரணத்துக்காக மட்டுமே பான் இண்டஸ்ட்ரிக்குள்ள நம்ம லைஃப்ல எல்லாருமே வந்து பாஸ்ட்ல வந்து ரெக்ரெட்டபிள் டெசிஷன்ஸ் நிறைய பண்ணிருப்போம். அதாவது நம்ம ஏன்டா பண்றோம்னு தெரியாது, பட் சின்ன வயசுல தவறுகள் நிறைய பண்ணிருப்போம். இந்த ஒரு எல்லாரோட லைஃப்ல இந்த மாதிரி ஒரு டார்க் பேஜஸ் இருக்கும் கரெக்டா. அந்த மாதிரி சன்னி லியோன் இருந்துகிட்டு என்ன கதை வேணாலும் சொல்லலாம், நான் வந்து ஏழ்மையா இருந்தேன் அப்படி இப்படிலாம் சொல்லலாம். பட் அதெல்லாம் சொல்லாம நான் காசுக்காக தான்ப்பா போனேன், எனக்கு அதுல லாட் ஆஃப் மணி இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, அதுக்காக நான் அதுக்குள்ள போனேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அங்க போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பேர் தான் சன்னி லியோன். இந்த சன்னி லியோன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்ததுக்கு அப்புறம் she started becoming a huge actress. அமெரிக்கால வந்து ஒரு இந்தியன் டிசெண்டன்ட்ல இருந்து வந்த ஒரு பர்சன் இந்த மாதிரி பான் இண்டஸ்ட்ரியில இருக்காங்கன்னு சொன்னதே வந்து இந்தியன் அமெரிக்கன் கம்யூனிட்டிக்கு ஒரு மிகப்பெரிய கெடு கெட்ட பேர் வாங்கி தர மாதிரி இருக்குன்னு அமெரிக்கால வாழ்ந்துட்டு இருக்கிற இந்தியன்ஸ் எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, சன்னி லியோன் கிட்ட நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இந்த தொழிலை விட்டுட்டு நீ வெளியே போயிரு, இல்ல இந்த நாட்டை விட்டு வெளியே போயிரு, இங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இந்தியன்ஸ்னா வந்து எல்லாரும் உயர்வா பாத்துட்டு இருக்காங்க, நீ வந்து இந்த மாதிரி பான் இண்டஸ்ட்ரிக்குள்ள போனேன்னா எங்களையும் தப்பா பாப்பாங்கன்னு சொல்லி அங்க இருக்கிற இந்தியன்ஸே வந்து சன்னி லியோனுக்கு நிறைய திட்டி இருக்காங்க. ஒரு அளவுக்கு மேல என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு பாத்தீங்கன்னா, சன்னி லியோனுக்கு வந்து ஹேட் மெயில்ஸ் எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க. நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா உன்னை கொன்றுவேன், நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா வந்து உன்னை எலிமினேட் பண்ணிடுவேன் இந்த உலகத்துல இருந்து, இந்த மாதிரி ஹேட் மெயில்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன பண்ண பிடிக்குமோ அதை மட்டும் தான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் இருக்கிற சன்னி லியோன் வந்து ஃபைனலி ஓரளவுக்கு மேல இதுல இருக்க முடியல அப்படின்னு தெரிஞ்சவன், ஓரளவுக்கு மேல இதுல எல்லாத்துலயுமே வந்து ஒரு சலிப்புத்தன்மை வரும் கரெக்டா, ஓரளவுக்கு மேல நம்மள எல்லாருமே இங்க யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நாலேஜ் வந்ததுக்கு அப்புறம் சன்னி லியோன் இருந்துகிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சதான ஒரே விஷயம் ஆக்டிங் தான். சோ இந்த வச்சுக்கிட்டு நம்ம இந்தியால போய் பெரிய ஆக்ட்ரஸ் ஆகலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. பட் அவங்க அப்படி யோசிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஃபேன் பேஸ், அவங்க அதிகமா பார்த்துட்டு இருக்காங்க வந்து இன்டர்நெட்ல இந்தியன்ஸ் தான். சோ நான் இந்தியாவுக்கு போனேன்னா ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற ஒரு தப்பான கணக்கை போட்டு அவங்க இந்தியாவுக்குள்ள முதல்ல என்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கேற்ற நேரத்துல தான் வந்து கரெக்டா பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்து எப்பவுமே பிக் பாஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்றதுக்குன்னே ஒரு நாலஞ்சு பேரை வந்து ஒரு ஃபார்மேட்ல வச்சிருப்பாங்க. சோ that வந்து ஒரு அந்த ஆடியன்ஸ் வந்து கரெக்டா கேப்சர் பண்ண முடியுங்கிறதுக்காக நார்த் இந்தியன் பிக் பாஸ்ல இருந்து எல்லா எபிசோட்லயும் வந்து ஒருத்தங்க அதிகமா கிளாமரஸா ஒருத்தங்களை யாராவது இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சன்னி லியோனை உள்ள கொண்டு வரலாம் பிக் பாஸ் யோசிச்சப்போ சன்னி லியோனும், ஆனா அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரிடம்ஷனா இருக்கணும், நம்ம அமெரிக்கால தான் ஒரு பான் ஆக்ட்ரஸே தவிர இந்தியால ஒரு மெஜாரிட்டி பப்ளிக்கு வந்து நம்ம யாருன்னே தெரியாது, நம்மளோட வாழ்க்கையை மறுபடியும் ஸ்கிராச்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைச்சு உள்ளுக்குள்ள வராங்க. இப்படி அவங்க அக்செப்ட் பண்ணாங்க நியூஸ் வந்த உடனே வந்து அமெரிக்கால இருக்கிற இந்தியன்ஸ் இருந்துகிட்டு இன்னொரு ஒரு செட் ஆஃப் மெயில்ஸ் வர ஆரம்பிக்குது. அங்க இருக்கிறவங்க டைரக்டாவும் போய் பேசுறாங்க, நீ இங்க இருந்து இந்தியன்ஸோட பேரை கெடுத்தது இல்லாம அங்க போய் வந்து வெளிநாட்டுல இருக்கிற இந்தியன்ஸ் இப்படி தாங்க பேரையும் கெடுக்க போற, அங்க போகாத அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் மீறி, எல்லா தடைகளையும் மீறி எனக்கு என்ன பிடிக்கணும்னு தோணுதோ என் வாழ்க்கையில நான் அதை தாண்டா பண்ணுவேன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு அங்க பிக் பாஸ்க்குள்ள வராங்க. உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் நான் ஸ்டார்டிங்ல நல்லா பழகினாலும் அவங்க ஒரு பான் ஆக்டர்ஸ் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட பேசாம போறது, நீ அப்படிப்பட்டவதானே அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் எல்லாம் கேட்டு மக்கள் கூட உங்களுக்கு ஓட் பண்ணாம, அது வரைக்கும் ஓட் பண்ண மக்களே ஓட் பண்ணாம அதுல இருந்து எவிக்ட் ஆகி வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் இருந்துகிட்டு அவங்களுக்கு மூவிஸ்ல நடிக்கணுங்கிற ஒரு ஆசை வருது. அதுக்காக தான் மெயினா அவங்க மூவ் ஆனாங்க. அந்த விசிபிலிட்டிக்காக தான் பிக் பாஸ் குள்ளேயும் போயிருக்காங்க. வர்ற எல்லா மூவிஸ்லயும் இருந்துகிட்டு அவங்கள வந்து பெட்ரூம் சீனுக்காக மட்டுமே கேட்டுட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ரோல் இருக்குமான்னு தேடி தான் வந்து எல்லா மூவியும் நான் செலக்ட் பண்ணேன். பட் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி மூவி கிடைக்கலன்னு சொல்லி ஸ்டார்டிங்ல அவங்க நிறைய புலம்புனது உண்டு. இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸை உருவாக்கலாம் அப்படின்ட்டு அவங்களோட டிஃப்ரெண்ட் ஸ்டைலா இருக்கட்டும், ஆட்டிடியூடா இருக்கட்டும், அதெல்லாம் பண்ற அதே நேரத்துல அதுல இருந்து வர காசை வந்து அதிகமா சேரிட்டிக்கு அப்படிங்கறத செலவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து அவங்க யதார்த்தமா பண்ணாங்களா இல்ல வந்து பிராண்ட் இமேஜை மாத்தணுங்கிறதுக்காக பண்ணாங்களான்னு தெரியல. பட் பண்றது நல்ல விஷயம். ஒரு குழந்தைய வந்து தத்தெடுத்து வளர்க்கிற வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு வெளிநாட்டுக்காரங்க. அவங்க கிட்ட போய் ஒரு ஒரு இந்தியன் குழந்தைய வந்து எப்படி தத்தெடுத்து வளர்க்க கன்வின்ஸ் பண்ணாங்கன்னு தெரியல. பட் ஒரு இந்தியன் குழந்தை எடுத்து தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க. Plus lakhs and lakhs of rupees வந்து நிறைய சேரிட்டிக்கு வந்து நாங்க கொடுத்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து நிறைய பப்ளிசைஸ் பண்ணலனாலும் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுல வந்து அவங்க கிட்ட ஒரு இன்டர்வியூல உங்களுக்கு ரொம்பவே ஹார்ட் பிரேக்கிங்கான மொமெண்ட் என்ன அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, நான் பிக் பாஸ்ல உட்கார்ந்துட்டு இருக்கப்ப நான் சொன்னேன், நான் வந்து ஒரு பான் ஆக்ட்ரஸ், ஆனா அதை பத்தி எனக்கு கவலை இல்லைன்னு சொன்னேன். ஆனா நான் இப்போ மாறிட்டேன் அப்படிங்கறத சொல்லியிருந்தேன். ஆனா அடுத்த நாள் நியூஸ் பேப்பர்ல நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தேன், எல்லா வெப்சைட்லயும் ஹெட்டிங் என்னன்னு பாத்தீங்கன்னா porn actress Sunny Leone, porn actress Sunny லியோன்ங்கிறது மட்டும் தான் போட்டிருந்தாங்க. அவங்க இந்த இன்டர்வியூ கொடுக்குறப்ப அவங்க பிக் பாஸ்ல இருந்து வெளியே வந்து ஒரு ஒன் இயர் இருக்கும். இப்பவும் நான் ஏதாவது ஒரு இடத்துக்கு போனேன்னா டைட்டில் அந்த நியூஸ்ல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா பான் ஆக்ட்ரஸ் சன்னி லியோன் வந்து கோவிலுக்குள்ள போனாங்க, பான் ஆக்ட்ரஸ் சன்னி லியோன் வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணாங்கன்னு தான் டைட்டில் இருக்கே தவிர என்னால அதுல இருந்து எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், என்னால நான் வெளியே கொண்டு வர முடியலன்னு சொல்லி கவலைப்படுறாங்க. ஆனாலும் தன்னோட விடாமுயற்சினால அண்ட் ஹார்ட் ஒர்க், கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் தான். ஒரு அத்தனை இண்டஸ்ட்ரியில ஆல்ரெடி தமிழ், தெலுங்கு, கன்னடா, இப்போ வந்து மலையாளம்ல ஒர்க் பண்ணிருக்காங்க, ஹிந்தியில ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி எல்லா இண்டஸ்ட்ரியிலயும் வந்து she is also becoming choosy of script, என்ன மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணணும்னு சொல்லி இப்போ ஒரு ஹிஸ்டாரிக்கல் பீரியட் மூவி வந்து ஒன்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பான் ஆக்ட்ரஸ் வந்து பாலிவுடோட ஹிஸ்டரியிலே முதல் முறையா ஒரு பான் ஆக்ட்ரஸ் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மூவிக்குள்ள நடிக்க ஆரம்பிச்சதே சன்னி லியோன் தான். ஆனா அந்த சன்னி லியோனே வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் கேரக்டர்ல வீரமாதேவிங்கிற ஒரு படத்துல எல்லாம் பார்க்க முடியுமான்னு யோசிச்சு கூட நம்மளோட இண்டஸ்ட்ரி வந்து எப்படி அக்செப்ட் பண்ண வச்சாங்கிற மேஜிக் புரியவே இல்லை. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு சன்னி லியோன் கிட்ட கேட்கிறப்ப மோஸ்ட் ஆஃப் the time அவங்க சொல்ற ஒரே பதில் என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை யார் சொல்றதையும் கேட்காம நீங்க மறுபடியும் மறுபடியும் அதே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாக்குறவங்களுக்கு ஸ்டார்டிங்ல வெறுக்க ஆரம்பிக்கலாம். பட் ஓரளவுக்கு மேல உங்களோட கான்பிடன்ஸை பார்த்துக்கிட்டு உங்களே மோட்டிவேஷனை கூட அவங்க எடுத்துப்பாங்க. அடுத்தவங்க சொல்றதை கேட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாதுன்னு ஒரு பான் ஆக்ட்ரஸா இருந்த சன்னி லியோன் இருந்துகிட்டு இன்னைக்கு சன்னி லியோன்ங்கிறது வந்து ஒரு குழந்தைங்க கூட நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு சன்னி லியோன் பிடிக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு ஆக்ட்ரஸா மாறி இருக்காங்கன்னால் இம்பாசிபிள் is nothing அப்படிங்கிறது வந்து நம்ம இதுல இருந்து பெஸ்டா தெரிஞ்சுக்கவே முடியாது. கரெக்டா? நம்மள மாதிரி ஒரு கண்ட்ரியில நம்ம எல்லாத்தையுமே ஜட்ஜ் பண்ணுவோம், எல்லாத்தையுமே ஜட்ஜ் பண்ணுவோம். ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ஒருத்தவங்க பிராண்ட் பண்ணி ஓரமா வச்சிருது, முடிஞ்ச அளவுக்கு இன்னொருத்தவங்க ஒருத்தங்க வந்து இன்னொருத்தவங்களை தப்பா பேசினாங்கன்னா அவங்களுக்கு உடனே பெருசா சப்போர்ட் கொடுக்குது. இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சொசைட்டில இருந்துகிட்டு ஒரு பான் ஆக்ட்ரஸா இருந்துகிட்டு இவ்வளவு பெரிய டிரான்சிஷன் கொடுக்குற இந்த சன்னி லியோனை வந்து கண்டிப்பா நம்ம லைஃப்ல ஒரு மோட்டிவேஷன் எடுத்துக்கோங்க, இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கோங்க அப்படிங்கறத வந்து அவங்களோட பர்சனல் ஜட்ஜ்மெண்ட். பட் கண்டிப்பா அவங்க கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பாஸ்ட்டை வந்து நிறைய பேர் மறைக்க ட்ரை பண்ணுவோம். பட் மறைக்க தேவையில்லை, இதுதான் நாம அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து மூவ் ஆன் ஆகி நம்மளோட கோல்ஸ் மட்டும் எதுல இருக்கோ அதை மட்டும் நோக்கி போய்கிட்டே இருந்தோம்னால் நம்ம இந்தியா மாதிரி நம்ம ஆர்த்தடாக்ஸ் கண்ட்ரி அது இதுன்னு சொல்றது, உலகத்திலே அதிகமா ஆர்த்தடாக்ஸ் அது இதுன்னு பேசுறது நம்ம தான், கல்ச்சர் ஓரியன்ட்னு சொல்ற இந்த கண்ட்ரில சன்னி லியோன் வந்து ஒரு குழந்தைங்களுக்கு தெரியுற ஒரு ஆக்ட்ரஸா சன் மியூசிக்கு வர முடியும்னால் நம்ம எங்க வேணாலும் லைஃப்ல போகலாம். Just follow your passion. அது எதா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கோலா இருந்தாலும் சரி. அமெரிக்கால இருக்கிற ஒரு பான் ஆக்ட்ரஸ் இந்தியால போய் ஒரு ஆக்ட்ரஸ் ஆவன்னு சொன்னப்ப எல்லாரும் சிரிச்சிருப்பாங்க. But now it's reality. அந்த மீன் டைம் இருந்துகிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு குழந்தை அடாப்ட் பண்றதா இருக்கட்டும், சேரிட்டியா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்க கிட்ட போய் இன்டராக்டிவிட்டி செஷனா இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணிட்டு நம்மளோட லைஃப் லைஃப்க்கு நம்ம தான் ராஜான்னு வாழ்ந்துட்டு இருந்தோம். நம்ம எதை வேணாலும் அச்சீவ் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஒரு மெசேஜ் தான் இந்த மண்டே நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். இதை ஏன்டா இந்த மண்டே பேசினேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்திக்கு நான் பேசியிருந்தப்போ சன்னி லியோனை பத்தி சொன்னா நிறைய பேர் என்ன சன்னி லியோன் அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க கொஸ்டின் ஆன்சர் செஷன்ல. சோ அவங்க ஏன் எனக்கு பிடிக்குங்கிறதுக்கான இந்த back story, proving the crowd wrong அப்படிம்பாங்கல்ல, அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து சன்னி லியோன் தான். அதனால தான் எனக்கு அவங்கள ஒரு பர்சனல் ஆட்டிடியூடா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் உங்ககிட்ட இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்ல நினைச்சேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சன்னி லியோன் ஃபேன் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட அதை ஷேர் பண்ணுங்க. அவங்களோட ஃபேனா எந்த காரணத்துக்குனாலும் இருக்கலாம், பட் இன்னைக்கு இனிமே இந்த காரணத்தினால அவங்களோட ஃபேனா இருக்க ட்ரை பண்ணுவோம். நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல பாக்குறேன். Until then, bye. Madan Gowri signing off here. Cheers, have a great day. Love you all. Bye. Cheers.